ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஆறு வருட பலனை மிக மிக விரிவாக ஒவ்வொரு வருடத்துக்கும் வடிவாக பார்க்கலாம். புத்தாண்டு பலனை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த காலத்தில் காலகட்டத்தில் மிக மிக கவனமாகவும் எந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகமான காலகட்டமாகவும் அமையும் என்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஒவ்வொரு வருடத்துக்கும் தனித்தனியாக விரிவாக பார்க்க போறோம். ஏற்கனவே மேசம் துறக்கம் கும்பம் வரைக்கும் சுருக்கமாக ஒரு வருடத்துக்குமான பலன் பார்த்தோம். இது மே மீனராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி ஏழரை சனி நடக்கின்றது. இனி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஜென்மச்சனி ஆரம்பிக்கின்றது, உரையச்சனி முடிகின்றது. அதுல இருந்து அஞ்சு வருடம் ஜென்மச்சனி நடைபெறுவதனால உங்களுக்கு எந்த காலகட்டம் நல்ல யோகங்கள், அதாவது வெறும் சனி பேச்சு மட்டும் இல்லை தானே, குரு பேச்சு ராகு பேச்சியும் இருக்கின்றது தானே. அப்பலன்களும் மற்றும் சந்திரன் சூரியன் எல்லாம் என்ன சேர்ந்து பலன்களை கொடுக்கும் தானே ஒவ்வொரு காலகட்டங்களில். அவளத்தை வச்சு பலன்கள் மாறுபடும் என்ன. ஆகவே வெறும் சனி பேச்சியை மட்டும் பார்க்கல, அது சனி பகவான் பெரும் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் ரெண்டரை வருடங்கள் இருப்பதனால். ஆகவே அதனால் எல்லாரும் பயப்படுவீர்கள். ஆனால் உங்கள் ஜாதகத்து திசை யோகம் அந்த திசையினுக்கு மீட்டதிபதியும் யோகமாக இருந்துட்டா இந்த திசையும் உங்களை எதுவும் செய்யாது. அதை திசை யோகமா இல்லையா மத்தியம பலனா இல்லாட்டி பிரச்சனையான காலகட்டமாண்டா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் புறப்பொழுந்து இறப்பு திசை பலனும் திசைக்கு மீட்டது எங்கே இருக்கணும், தொழில் குடும்பம் பொருளாதாரம் பற்றியும் நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூணு வரை மந்திரம், பேர் வைக்க வேண்டிய எழுத்து, முதல் எழுத்து, தொடர் எழுத்து எல்லா பற்றியும் சொல்லிக்கிறேன். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள்ல இருந்து எல்லாம் சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது vasiragi கைரேகம் சொல்லுறது. இதுல கைரேகை சம்பந்தம் அனைத்தும் சொல்லிக்கிறேன். உங்கள் ஜாதகத்தை வச்சு எப்படி உங்களோட வாழ்க்கையில் நடக்கிறத அறிஞ்சு கொள்ளலாம். தொழில் குடும்பம் பொருளாதாரம் பணம் சகலவற்றையும் அறிஞ்சு கொள்ளலாம். அரசு வேலை தனியார் வேலை என்ற சகல திருமணம் குழந்தை பக்கம் சகலத்தையும் அறிஞ்சு கொள்ளலாம். அதை போல கைரேகை வைத்து உங்கள் கையில் இருக்கும் ரேகை குறியீடுகள் புள்ளியில் வச்சு அதிர்ஷ்டம் தருவது துரதிர்ஷ்டம் தருவது சகலவற்றை பற்றியும் போட்டுக்கிறேன். மற்றும் ஆறு வருட பலன், புத்தாண்டு பலன்கள், எண்களுக்கான பலன்கள் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரத்தின் பலன்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மீனராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு வருட பலனை விரிவாக மிக மிக விரிவாக பார்க்கலாம். நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும். அதோட மற்றவர்கள் பயன்பட ஒரு பத்து பேராவது கொஞ்சம் பேர் பயன்பட உங்களோட பேஸ்புக்கில் அதுகளை பகிர்கள் பகிர்ந்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். அதனால நான் வடிவா சொல்றேன். வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள உள்ளடங்களை கிளிக் பண்ணி நீங்கள் பகிரும் போது கொப்பி ஷேர் பண்ணி கொப்பி பண்ணி லிங்கை கொண்டே பண்ணுங்க. அதான் அந்த லிங்க் மூலம் சோசியல் மீடியாக்கள் இருக்கிறார்கள் இந்த யூடியூப் சேனல்லான இந்த vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்லாம் வந்து பார்ப்பார்கள். என்றால் இல்லாட்டி அவர்கள் அவர்களுக்கு வடிவை பார்க்க முடியாமல் போகலாம். பார்த்தா தான் அவர்களுக்கு பிரியோசனப்படும். நான் சொல்றது மினக்கட்டு முழுமையாக வடிவாக சொல்லப்படும், விரிவாக பார்த்துக்கொள்ளுங்க. மீனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான காலகட்டத்துக்கான பலன். உங்களுக்கு பத்தாவது வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கின்றது. கடின உழைப்பால் காரியம் சாதிப்பீர்கள்.
மனப்போராட்டம் ஓயும். இதுவரையில் தடைப்பட்ட வேலைகள் இந்த புத்தாண்டில் சமயோசிதமான பேச்சால் நிறைவேற்றி காட்டுவீர்கள். செயல் வேகம், ஆளுமை திறனும் அதி கூடும். பழைய கடனை பல்வேறு அடைக்கப் போகிறோமோ, எவ்வாறு அடைக்கப் போகின்றோம் என்ற கவலை இனி இல்லை மீனராசி என்பர்களே. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பற்றி நான் சொல்ல போறேன். முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சுரு வீடியோவா போட்டுக்கிறேன். இதுல வந்து ஒவ்வொரு காலகட்டத்தையும் பிரித்து சொல்றதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கானதையும் விரிவாக சொல்ல போறோம். வடிவாக முழுமையாக கேளுங்க, பான் விளங்கும். விளங்காடி திரும்பி கேட்கறதோட மற்றவரும் பயன்முறை பகிருங்கள். பகிர்ந்து கொண்டிருக்கும் நண்பர்கள், அதாவது என்னது வாடிக்கையாளர்கள், சப்ரிட்டர்ஸுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை. என்ற மற்றவர்களும் பயன் பெற்று நல்ல பலனை பெறட்டும். வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி, ஜாதகம் சொன்னால், கைரேகை சொன்னால், பரிகாரம் சொன்னால் கேட்கலாம். இந்த vasiragi கைரேகை சொன்னால் ஒரே ஒரு கேள்விக்கு தெளிவாக கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவாக்க வேணும்னு வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மனப்போராட்டம் ஓயும். இதுவரையில் தனி தடைப்பட்ட வேலைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் சமயோசிதமான பேச்சால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆனால் பேச்சு கவனம் தேவை. சரியோ, அது மிக கவனமாக இருக்க வேண்டியது. நீங்கள் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஓரளவு கவனமாக இருக்கணும். இந்த சனி பேச்சு பெருசாக, அதாவது ஏழரை சனி நடக்கிறதால, அதாவது ஏழரை சனி விரயச்சனி முடிய போது, இப்போ ஏழரை சனி தான் நடந்து கொண்டிருக்கின்றது, ரெண்டரை வருஷம் முடியுது. ஆனால் ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி. செல்வ வேகம் ஆளுமை திறனும் கூடும். பல பழைய கடனை எவ்வாறு அடைக்கப் போகின்றோமோ என்ற கவலை இனி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். பிள்ளைகளை அரவணைத்து போவீர்கள். மகனுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் கூடி வரும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் இந்த ஆண்டு பிறப்பதால் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செயற்படுவது நல்லது. குழந்தையின் வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதித்துக் கொள்வது நல்லது. மீனராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டில் பேச்சில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். வரம்பு மீறி எவரையும் விமர்சிக்க வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். உடன் பிறந்தவர்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். சகோதரரின் கல்யாணத்தை போராடி முடிப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனையை முடிந்தவரை பேசி தீர்ப்பது நல்லது மீனராசி என்பவர்களே. புத்தாண்டின் தொடக்கம் ஜனவரி முதல் இருபத்தஞ்சாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மீனராசிக்கு ஏழில் கேது, உங்கள் ராசிக்குள்ளே ராகுவும் நிற்பதால் மூச்சு திணறல், அல்சர், இரத்தச்சோகை வந்து செல்லும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு பிரச்சனைகள் பெரிதுபடுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து போகவும் முன்கோபத்தை தவிர்த்து நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், மனைவிக்கு கர்ப்பப்பையில் கட்டி வந்து நீங்கும்.
சரியோ? உங்களுக்கு ராகுகேது பேச்சுக்கு பிறகு மே மாதத்திலிருந்து உங்களுக்கு ராகு பன்னெண்டுல வீட்டிலும் கேது ஆறாம் வீட்டிலும் அமர்வதால் மனப்போராட்டங்கள் ஓயும். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகும். ஊரில் பொது விஷயங்கள், கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துவீர்கள். சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வளம் வருவீர்கள் மீனராசி என்பர்களே. உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பது, நல்லவர்கள் கூடாது யார்கள் என்பதை உணர்வீர்கள் மீனராசி என்பர்களே. சேர் முன் அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுபவர்களுக்கு பணம் வரும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வந்துவீர்கள், வந்து சேருவார்கள். நேற்று மதிக்காதவர்கள் இன்று மதித்தார்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் வேற்று மதத்தவர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள் மே மாதத்துக்கு பிறகு. சனி பன்னிரண்டில் மறைந்து விரயச்சனி உலவும் நிலை இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடன் இந்த முடிகின்றது. அவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு செலவுகளை தவிர்க்க பாருங்கள். வேலை சுமை இருக்கும். கனவு தொல்லையால் தூக்கம் குறையும். பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடமும் விவாதிக்க வேண்டாம் மீனராசி என்பர்களே. சிலரது போலித்தனத்தை எண்ணி வருந்துவீர்கள். அதே போல கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைந்து விடுமோ என்ற அச்சம் வரும். எனினும் உரிய தருணங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். சில தருணங்களில் உள்ளுணர்வின் எச்சரிக்கையை தட்டி கழித்து விட்டோமோ என்ற என்று எண்ணியும் ஆதங்கப்படுவீர்கள். கூட பழக்கங் கூடாத பழக்கங்களிலிருந்து முழுமையாக வெளியேறுவது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு, இருபத்தேழாம் ஆண்டு, இருபத்தெட்டாம் ஆண்டு, இருபத்தொன்பதாம் ஆண்டு, முப்பதாம் ஆண்டு பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியாத கலக்கு சொன்னேன், கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஒரு வெள்ளைகளை கிளிக் பண்ணுங்கள். எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணுங்கள் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற போட போகின்ற வீடியோக்கள் எல்லாம் வரும். மற்றவர்கள் பார்க்க உங்களுக்கு மூவ் பண்ணி வரும். சரியோ? அது மட்டும் நீங்கள் வீடியோ இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி எழுதி கேட்கலாம். அந்த கேள்விக்கான பதிலை நான் எழுத உங்களுக்கான பதில் வரும். அதுக்கான பதிலை நீங்கள் திரும்பி உங்களுக்கு கிடைச்சிட்டு தந்தால் பார்த்துட்டு சரியா விளையாண்டதை நீங்கள் எழுதினாத்தான் என்னால் தொடர்ந்து மற்றவர்களுக்கும் எழுதலும். நான் எழுதுவது பிழையாகாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இருந்த இதுவரைக்கும் அனைவருக்கும் நல்லது நடந்திருக்கிறதாகத்தான் என்னை எழுதி கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக வடிவாக கேட்கணுண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சொந்தமாக கைரஞ்சம் சொந்தமாக பரிகாரம் சொந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். முழுமையாக பார்த்தா தான் முழங்க விளங்காடி திரும்பி பாருங்கள். சரியோ? பகிருங்கள், மற்றவர்களும் பயன்படுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு புத்தாண்டு பலனை பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரும். தொழிலில் வியாபாரம் மற்றும் குடும்பத்தில் வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனாலும் கடின உழைப்பு மற்றும் பொறுமையுடன் செயற்பட்டால் வெற்றியை அடையலாம் மீனராசி என்பவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியோ, பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் மேற்கொள்வது மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆறாம் ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டை விட இருபத்தாறாம் ஆண்டு சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசி என்பவர்களுக்கு குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உங்களின் பிள்ளைகளின் கல்வி மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். குடும்ப வாழ்க்கை குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினருடன் உறவு மேம்படும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். அது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மீனராசி அன்பர்களுக்காக இருந்தாலும் சரி, திருமண முயற்சி முயற்சியானது மீனராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி கிடைக்கும். இது பொது பலன். ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும் மீனராசி அன்பர்களே. மன அழுத்தத்தை குறைக்கவும். பொருளாதார நிலை பொருளாதார நிலை மேம்படும். மன அழுத்தத்தை குறைக்க உடல் ஆரோக்கியத்தை மிகவும் கவனம். மீனராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்துவது நல்லது. இல்லாட்டி கவலைப்பட வேண்டி வரும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் உங்களுக்கான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்கள். யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்யுங்கள். தொழிலை விரும்பி செய்து உழைக்க பாருங்கள். சரி, பொருளாதார நிலையை பார்த்தா பொருளாதார நிலை மேம்படும். புதிய வருமானம் வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். இந்த பலன் பொதுவானவை. தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீனராசிக்காரர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்ப உறுப்பினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை மேற்கொள்வது முன் மேற்கொள்வதற்கு முன் நன்கு யோசித்து செயல்படுவது நல்லது. என்ற ஏழரை சனி காலகட்டத்தில் புதியவை தொடங்குவதை நிறுத்துவதே நல்லது. அட்டமச்சனி ஏழரை சனி காலகட்டங்களில் புதிய செயற்பாடுகள் செய்வதை தடுப்பது, செய்யாமல் இருப்பது நல்லா. அப்படி செய்யணும் என்றால் நீங்கள் யோசித்து கலந்து ஆலோசித்து பெரியார்களுடன் யோசித்து செயற்படுவது நல்லது.
மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு பலனை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பின்வருமான பொது பலன்கள் அமையும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு சற்று சவாலான ஆண்டாக இருக்கும். தொழில், வியாபாரம் மற்றும் குடும்ப வாழ்வில் சில தடைகள் ஏற்படலாம். ஆனாலும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி அடைவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் இருபத்தாறும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஆரோ ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் உங்கள் கதையினால் பிரச்சனைகள் ஏற்படும். என்ற இளரச்சனை நடக்கிறபடியா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு பெரிதாக சரியில்லை. ஏற்ற இறக்கமான பலனாக விடாமுயற்சியுடன் செயற்பட்டால் வெற்றியை அடையலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை பெற போராட வேண்டும், அதிகரிக்கும். குடும்பத்தில் கல்வி மற்றும் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு புதிய முயற்சிகள் கவனமாக எடுக்க வேண்டும். கூட்டுத் தொழில் முயற்சிகள் கவனம் தேவை. புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கை குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடும்ப உறுப்பினருடன் அனுசரித்து செல்லவும். எல்லாவற்றில் கருத்து ஒருவர் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். திருமண முயற்சிகள் தடைகள் ஏற்படலாம். குழந்தையின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகளில் கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண பிள்ளைகளின் திருமணம் மற்றும் உங்கள் திருமணம் என்றாலும் சரி கவனம் தேவை. எல்லாத்தையும் ஏமாற்றப்படுவீர்கள். தடைகள் ஏற்படும். பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கின்றது மீனராசி என்பவர்கள். உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக கவனம் தேவை. உணவு மற்றும் உடற்பயிற்சிகள் கவனம் செலுத்தவும். ஆரோக்கியமான உணவுகளை எடுக்கவும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா உடற் போன்றவற்றை செய்யவும். பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். சேமிப்பில் கவனம் தேவை. இது பொது பலன். தனிப்பட்ட ஜாதகத்தின் பொறுத்து பலன் மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மீனராசிக்காரர்கள் பொறுமையுடன் செயற்படுவது நல்லது. இருபத்தேழு கோபத்தை கட்டுப்படுத்துவதும் குடும்ப உறுப்பினருடன் அனுசரித்து செல்வதும் புதிய முயற்சிகள் மேற்கொள்வதும் நல்லது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு எப்படி என்று பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமான ஆண்டாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கறது முன் இதுவரைக்கும் வீடியோவின் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். உங்களின் முழுமையாக பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தா தான் நான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும், அப்போ நான் போடுவேன். நீங்கள் முழுமையாக பார்க்குறதோ பகிருங்கள் மற்றவர்கள் பயன்பட. சரியா? நான் உங்களுக்காண்டி முழுமையாக மற்றவர்கள் சொல்லாதெல்லாம் சொல்கிறேன் விரிவாக. இப்படி முழுமையாக முதலே சொல்கிறதால எனக்குத்தான் இது. ஆனால் நான் அதை யோசிக்கல. உங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காண்டி நீங்கள் முன்கூட்டியே அறிந்து கொண்டு செயற்படணும். அது மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது என்று பயந்து கொண்டிருக்கும் மீனராசி என்பவர்கள் இருப்பதனால் உங்களுக்காண்டி விரிவாக சொல்கிறேன். மற்றவர்களுக்கு சுருக்கம் சொன்னால் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு மீனராசி என்பவர்களுக்கு வீடியோக்குள்ளே Subscribe பட்டன் சோப்புக்குள்ள இருக்கு, கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அப்போ பார்க்கலாம், பாருங்கள் தொடர்ந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு மீனராசி என்பவர்களுக்கு சற்று சாதகமான ஆண்டாக இருக்கும். தொழில் வியாபாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு மோசகரமான ஆண்டாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு சற்று சாதகமாக இருக்கும் ஆண்டாக இருக்கும். தொழில் வியாபாரம் மற்றும் குடும்ப வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார நிலை மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தின் மரியாதை அதிகரிக்கும். குடும் குழந்தைகள் அதாவது பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பார்த்தால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடு கூட்டுத் தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ஆனால் யோசித்து செயற்படுங்கள். என்ற இளரச்சனை நடக்கிறதால முதலீடு செய்யும் போது யோசித்து முதலீடு செய்வது நல்லது. குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினருடன் உறவு மேம்படும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். மற்றும் உங்களின் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். இந்த பலன் பொது பலன். தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு மீனராசிக்காரர்கள் பொறுமையுடன் செயற்படுவதும் நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துவது, குடும்ப உறுப்பினருடன் விட்டு கொடுத்து செல்வதும், முயற்சிகளை மேற்கொள்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். மற்றும் தெய்வ வழிபாடு பரிகாரங்கள், சனி சனி பகவான் மற்றும் உங்கள் ஜாதகத்து திசை யோகம் இருந்தாலும் சரி, திசை யோகம் இல்லாட்டி அந்த யோகத்துக்கான ஏற்படுகிறதுக்கான திசைக்கான அந்த திசை என்ன, சனி திசையா இருந்தானே, குரு திசையா இருந்தா, எந்த திசையா இருந்தானே அதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் நட்சத்திரத்தை போட்டு திசை யோகமா இல்லையான்றது மாறுபடும். மத்தியம திசையா யோக திசையான்ற அறிஞ்சு கொள்ளும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பார்த்துக்கொள்ளும். என்று வீடியோ இருக்கிற கீழே இருக்கிற Subscribe பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கண ஓல் வெள்ளைக்கண கிளிக் பண்ணிட்டு இந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. இந்த vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோவும் கைரேகை சம்பந்தமானும் சரி, நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சரி, சகல வீடியோக்களும் இருக்கு. போய் பாருங்கள். பயிற்சி வகுப்புகளும் இருக்கின்றன. சரி, அடுத்தது மீனராசி என்பவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டான் பலனை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது முப்பதாம் ஆண்டான் பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு முழுமையாக பாருங்கள். பயன் மற்றவர்கள் பயன்பெற பகிருங்கள். நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ சொல்கிறேன், எனக்கு நேரம் இல்லை. நான் வேறு க சேனல்கள் வச்சுக்கிறவங்களும் சமூக சேவைகளிலும் ஈடுபடுறபடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு கலவையான பலன்களை தரும். நான் ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொண்டு கொண்டிருப்பதனால் எனக்கு வீடியோ சொல்ல நேரம் இல்லை. அதான் ஒழுங்காக வீடியோ போடுறேன் இல்லை நான் சில சேனல்களில்.
மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கலவையான பலன்கள் தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி இருந்தாலும் சில தடைகள் ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொழில் மற்றும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சிகள் இருந்தாலும் சில தடைகளும் ஏற்படும். என்ன தடைகள் ஏற்படும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பார்க்கவும். சப்ஸ்கிரைப் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் Click பண்ணிட்டு குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்காவிட்டால் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு சிகிச்சைகளுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டு அதனால் அதிக லீவுகள் எடுத்து தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை ஏற்படும். மற்றும் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பார்த்தால் வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழில் முயற்சி வெற்றி கிடைக்கும். முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். குடும்ப வாழ்க்கை குடும்ப உறுப்பினருடன் உறவு மேம்படும். குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். பொருளாதார நிலை புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சேமிப்பை மேற்கொள்ளுங்கள். சேமிப்பு அதிகரிக்கும். மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் சரி, நீங்கள் கொஞ்சம் இந்த ஏழரச்சனை காலம் முடிகிற வரைக்கும் பெரிதாக யாரோடையும் கதைக்கும் போது நிதானத்துடன் யோசித்து கதைங்கள். கதைக்க வேண்டாம்னு சொல்லி யோசித்து கதையுங்கள். கதைப்பதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தடுத்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்காண்டி போய் உங்களுக்கு வம்புகளில் மாட்டிக்கொள்வதுதான் மீனராசி என்பவர்களுக்கு வேலை. மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் என்று போய் மாட்டிக்கொள்வீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு பேருந்து உதவி பேருந்து ரோசிக்கும் கூட வேணாம். அட இவர்களெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை தர்றவர்களுக்கு, ஆனால் நான் மட்டும் ஏன் போய் உதவி செய்கிறேன்டா, அதுவும் கூட மனம். நீங்கள் மீனராசி என்பவர்கள் முந்திரி போய் உதவி செய்து பிரச்சனைகள் மாட்டுப்படுபவர்கள் மீனராசி என்பவர்கள். இதை தவிர்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக சாதகமான ஆண்டாக இருக்கும். ஏனென்றா ஏழரச்சனியும் ரெண்டாயிரத்தி முப்பதோட விலகுது. அதுக்கு அப்புறம் ஏழரச்சனி விலகினா அப்புறம் இன்னும் கூட சாதகமான ஆண்டாக அமையும். ஜனவரியில இருந்து ஏழரச்சனி வரை நடக்கிறதையும் விட ஏழரச்சனிக்கு பிறகு கூடுதலான யோகமான பலனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபரிதமான வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏழரச்சனி முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு தான் கவனம் எடுக்கணும். தொழில் செய்யும் இடத்தில் மிக கவனமாக கதையுங்கள்.
பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகரிக்கும். அது மீனராசிக்காரர்களுக்கு வளமையாக ஆன்மீகத்தில் நாட்டம், கடவுளில் பக்தி கூட. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபார மற்றும் வியாபாரம் பார்த்தா தொழில் மற்றும் வாய்ப்பு வியாபாரத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். முதலீடுகள் மூலம் பெரும் லாபம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உங்களுக்கு ராஜயோகமான குபேர யோகத்தை கொடுக்கும் ரஜினிக்கு பிறகு பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவான இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடும். மேலும் மீனராசி என்பவர்கள் பொறுமையுடன் செயற்பட்டால் கோபத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்ப உறுப்பினருடனான அனுசரித்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்பானவர்கள், மற்றவர்களுக்கு உதவுவதன் பேர்வழி என்று நல்லவர்கள் என்று புரியாமல் சென்று உதவுகிறீர்கள். உங்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கு நீங்கள் தீங்கு விளைவிக்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு நல்லதுக்காண்டியே உங்களுடன் பிரச்சனைப்படுகிறார்கள் என்று புரிஞ்சு கொள்ளாமல் இவர்கள் எங்களை நேராக தாக்குபவர்களையே நீங்கள் தாக்குகிறீர்கள். மறைமுகமாக உங்களை மறைமுகமான எதிரிகள் தான் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுவார்கள். உங்களுடன் நேராக சொல்லுகிறவர்களை நீங்கள் எதிர்த்து கொள்ளார்கள் மீனராசி என்பவர்களே. மறைமுகமாக உங்களுடன் நல்ல மாதிரி இருந்து கொண்டு அங்கால சென்று உங்களுக்கு தீங்கு சிலக்கிறார்கள் சிலர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு நன் முன் நன்கு யோசித்து செயற்படுவது மீனராசி என்பவர்களுக்கு நல்லது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு யோகமான காலகட்டமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொன்பது வரைக்கும் இந்த நான் சொன்ன பின்னால் சொன்னனே நீங்கள் கவனமாக இருக்கணும் அந்த காலகட்டம். ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து உங்களுக்கு யோகமான பலனும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருபத்தாறும் ஓரளவு யோகமான பலன்களையும் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி முப்பது அமோகமான பலன்களை கொடுக்கும்.